அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோயிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முதல் முறையாக சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கிய அவரை மாநில ஆளுநர் ஆனந்தி பென் பட்டேல் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து அயோத்தி ராமர் கோயிலில் எழுந்தருளியுள்ள பாலராமரை திரௌபதி முர்மு தரிசனம் செய்தார். ஹனுமான்காரி, குபேர் டீலா ஆகியவற்றிலும் வழிபாடு செய்த குடியரசுத் தலைவருக்கு பிரசாத தீர்த்தம் வழங்கப்பட்டது. மேலும் புனித சரயு ஆற்றங்கரையில் நடைபெற்ற மங்கள ஆரத்தி நிகழ்விலும் திரௌபதி முர்மு கலந்து கொண்டார். ராமர் கோயிலில் பிராண பிரதிஷ்டை நிகழ்வில் கலந்து கொள்ள அவருக்கு அழைப்பு விடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சியினர் விமர்சித்து வந்த நிலையில் குடியரசுத் தலைவர் அங்கு சென்று தரிசனம் மேற்கொண்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.